வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேக்டஸு. அதாவது நம்ம கேக்டஸ் வெரைட்டியில் ஒரு வெரைட்டி வந்து பூ பூக்க போகுது, மொட்டோட இருக்குன்னு வீடியோ போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த கேக்டஸ் தான். இந்த கேக்டஸோட பூவை பாருங்களேன், செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கடவுளோட படைப்பை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஸ்பைடர் வெப்பு கண்டாக இருந்து நடுவில் பாருங்கள் சார், டோனட் கண்டட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தா பட்டன் கண்டாக தெரியுது. செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய கலர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பூவில். இது இப்போ ஃபுல்லாக டார்க் ரெட்டாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இதே இதில் அப்படியே புள்ளி வச்ச மணிக்கெலாம் வருது, மான் கண்டா. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு மட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதாக இருக்கு. ஆனால் இந்த ஒரு மொட்டு வளர்ந்து இப்படி பெருசாக பூ பூக்கிற வரைக்கும் வர்றதுக்கு நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும் போல் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எதிர்பார்க்கலாம் இப்படி ஒரு மழை காலத்தில் கேக்டஸ் இப்படி பூ பூக்கும்னு. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். யாராவது வீட்டில் ஒருத்தவங்க வீட்டில் உங்கள் ஃப்ரெண்டு வீடு இல்லை யார் வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரே ஒரு இதை மட்டும் இந்த இருக்குது இந்த இடத்த உடச்சி கொண்டாந்து வச்சுட்டு தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். கேக்டஸை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஊண்டி வச்சிட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேற ஒரு செடியோடு சந்திக்கிறேன்.